இத்தகைய அருளாளர்களை பார்த்தோம்னா அது நம்முடைய பாரதம். நம்ம அதை சேக்கிழார் சொல்லும்போது சொல்லுவார், நம்ம ஊரை பற்றி சொல்லும்போது மா தவம் செய் தென் திசைன்னு சொல்லுவார். இந்த தென் திசை இருக்கின்றதே மிகவும் தவம் செய்தது. அதன் காரணமாகத்தான் நமக்கு என்ன கிடைச்சாங்க? அருளாளர்கள் கிடைத்தார்கள். குறிப்பாக திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இந்த மண்ணில் தோன்றினார்கள். அந்த தோன்றியதனுடைய பயனாக நம்முடைய மண் இந்த பக்தி மனம் கமலக்கூடிய மண்ணாக எழுச்சி பெற்றது. இதனுடைய வெளிப்பாடாகத்தான் என்னாச்சு, இதுக்கு பக்கத்திலேயே தென்னகத்தில் போனோம்னா அந்த காலத்து சேரநாடு, இந்த காலத்து கேரளா, காலடி அப்படிங்கிற இடத்துல சங்கரர் தோன்றினார். அவர் இந்த பக்தி மறுமலர்ச்சியை இந்தியா எங்கும் தமிழகம் எங்கும் ஞானசம்பந்த பெருமான் கொண்டு போனாரு, திருநாவுக்கரசர் கொண்டு போனாரு. அதை பார்த்தாரு. இந்த திராவிட சிசு என்று சொல்லக்கூடிய ஞானசம்பந்தரை குருவாக மனதிலே ஏற்றுக்கொண்டு இது மாதிரி உலகம் முழுக்க இந்தியா முழுக்க கொண்டு போகணும்னு கொண்டு போனார். அவர் கொண்டு போனது என்ன? வேதாந்தம். அதே மாதிரி வைணவத்தில் ஆழ்வார்களுடைய நெறிகள் இருந்தது. அந்த ஆழ்வார்களுடைய நெறிகளை எல்லாம் கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூரில் தோன்றியவர் ராமானுஜர். அவர் அந்த செய்தியை கொண்டு போனார். அவர் கொண்டு போனதுக்கு பேர் விசிஷ்டாத்வைதம்னு பேர். அதே மாதிரி இன்னொரு செய்தியை ஒருத்தர் கொண்டு போனார். அவர் உடுப்பி என்று சொல்லக்கூடிய பழைய காலத்து தமிழகத்தினுடைய எருமி நாடு. அந்த எருமி நாட்டில் இருக்கக்கூடிய அவர் மத்துவர் ஒரு கொள்கையை கொண்டு வந்தார். அதுக்கு பேரு துவைதம்னு பேர். அதே மாதிரி இந்த நால்வர் பெருமக்களுடைய திருமுறைகளுடைய சாரமாக 12 திருமுறைகளின் சாரமாக 12 நூற்பாவை கொடுத்து சைவ சித்தாந்தத்தை உருவாக்கினார். அந்த உருவாக்கினது தான் எது? நம்முடைய சைவ சித்தாந்தம் என்று சொல்லக்கூடிய சிவஞான போதம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 தத்துவங்களையும் கொடுத்தது நம்முடைய இந்த மண். வேதாந்தம், அதில் வேதாந்தத்தில் அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், சுதாத்வைதம் என்று சொல்லக்கூடிய சைவ சித்தாந்தம், இதை எல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய மண் இந்த பக்குவப்பட்ட மண்ணாக இருக்கின்றது. இந்த மண்ணிலே பல அருளாளர்கள் தோன்றி இருக்கின்றார்கள். அவர்கள் தான் எல்லாமாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார்கள். நாம முக்தி அடையணும்னா என்ன வேணும்? 3 வேணும். ஒண்ணு, நமக்கு குரு வேண்டும். அந்த குரு சொல்லக்கூடிய அந்த செய்திகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு, அதை ஆராய்ச்சி செய்வதற்கு நல்ல நூல்கள் வேண்டும். அதற்கு மேல சுய அனுபவம் வேண்டும். ஏன்னா இறைவனே என்னவா இருக்கிறாரு? மறைகளாக இருக்கின்றார். அதுதான் நான்மறை ஆரங்கம் ஆனாய் போற்றி என்று சொல்லி திருநாவுக்கரசர் சொல்லுவார். அது இறைவனே நான்மறையாக இருக்கின்றார். அதுக்கு பின்னால் என்ன பண்றார்? அப்படியே சொன்ன மாதிரி இறைவனே குருவாக வருகின்றார். குருவாக வரக்கூடிய குருவினுடைய சொல், அதே மாதிரி மறைகளினுடைய சொல், இந்த ரெண்டையும் நாம் உள்ள வாங்கிட்டு என்ன பண்ணணும்? நம்முடைய சுய அனுபவத்திலே அதை சிந்திக்கணும். அதான் சாந்தலிங்க சாமி சொல்லும் போது சொல்லுவாங்க, உண்ணும் உணர்வுக்கு உணர்வாய் எனக்கு உண்மை தந்தாய், மண்ணும் சுருதி பொருளாய் வழிகாட்டி நின்றாய், பின்னும் குருவாய் அடைந்து உன்னருள் பேண வைத்தாய், என்னென்றுரைப்பே நின் கருணை இருந்தவாறு. இறைவன் நமக்காக வேண்டி இத்தனையும் செய்கின்றார். அத்தகைய இறைவனுடைய வடிவமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சச்சிதானந்த சாமிகளுடைய 78வது ஆண்டு குருபூஜை விழாவை மிகச்சிறப்பான முறையிலே நேற்றிலே இருந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதனுடைய பயன் என்னவாக இருக்க வேண்டும்? நாம் இங்கே வந்தோம், நிறைய ஊர்லேருந்து வந்திருக்கிறோம். 26 20 ஊர்களுக்கு மேலே இந்த சபை நடைபெறுகின்றது. நாம் என்ன வந்திருக்கிறோம்? பல ஊர்லேருந்து வந்துக்கிறோம். வந்தோம், விழாவில் கலந்துட்டோம், அப்புறம் நம்ம போறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இங்கே வாங்கிய செய்திகளை நம்முடைய ஊர்ல கொண்டு போய் நம்முடைய சபையின் மூலமாக நம்முடைய இந்த செய்திகளை சொல்ல வேண்டும். அதுதான் உண்மையிலேயே நாம் கலந்து கொண்டதனுடைய சிறப்பு.